அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதுமே பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவை தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் மனதில் நினைத்த காரியம் உங்களுக்கு நடக்கணும். அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்கல் நம்பருங்க. நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். நியாயமான பட்சத்தில் நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் வெற்றி பெறணும். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை வேறு வேலை விஷயமா ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறீங்க, இல்லை எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அதில் ஒரு வெற்றி பெறணும். இது போல் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதாவது குட் லக்குன்னு சொல்லுவோம்ல, அது போல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அது போல் இருக்கிற நம்பரை பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டது பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர்கள், அதாவது கஸ்டமர் வந்து அதிகமாக வரணும், வருமானம் பெருகணும், செய்கிற தொழிலை நல்ல லாபம் ஏற்படும். நீங்கள் எந்த ஒரு நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வேறு எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேறு கடை வச்சுருக்கீங்க, ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, ஹோட்டல் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் அதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அதிகமாக வரணும், லாபம் அதிகரிக்கணும். அதற்கான ஒரு சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் தான் பார்க்க போகிறோம். அனைத்தும் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடியது. அதனால் ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடியது. அது என்ன சுவிட்ச் வேர்டு, என்ன நம்பரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையோடைய மிராக்களை பார்த்தாலும் இந்த தீப ஒளியில் பாருங்கள். வராகி அன்னையோடைய இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுத்துருக்காங்க. இரண்டு கண்கள் எந்த அளவுக்கு தத்ரூபமாக தெரியுது பாருங்கள். நம்பிக்கையோட அம்மா அழைக்கும் போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து வராகி அன்னையை நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற மந்திரங்கள், மிராக்கல் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்டு இதெல்லாம் நம்பிக்கையுடன் சொன்னதின் மூலமாக நல்லசாமி அப்படின்ற ஒரு சகோதரர் ஐம்பதாயிரம் கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தகவல் அனைத்தும் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொரு சகோதரியும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்துட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் சொல்கிற நம்பர்ஸு, மிராக்கல் வேர்ட்ஸு, மந்திரங்கள் இதெல்லாம் உண்மையானதுங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நம்பிக்கை வைத்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். நிறைய சகோதர சகோதரிகளுக்கு நடந்திருக்கு. நம்ம சேனலில் வந்து கம்யூனிட்டி டேப்பில் அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுத்துருக்கேன். எவ்வளோ பேருக்கு வந்து அவங்க சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு பலனுள்ளதை மட்டும்தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதே போல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயமும், அதாவது நீங்கள் கேட்டது அனைத்தும் கிடைக்கணும், நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கணும். அதாவது நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களால் எத்தனை முறை, ஒரு இருபத்தி எட்டு முறை, ஒரு காலையில் ஒரு இருபத்தி எட்டு முறை எழுதுங்க, மதியம் ஒரு இருபத்தெட்டு முறை எழுதுங்க, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா வந்து ப்ளூ கலர் பென்னால் இந்த நம்பரை எழுதுங்க.
உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை மேலே எழுதிட்டு கீழே வந்து இந்த நம்பரை எழுதுங்க. சப்போஸ் அதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா உங்கள் கையில், இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துலையுமே இந்த நம்பரை எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் கேட்டது கண்டிப்பாக கிடைக்கும் நியாயமான பட்சத்தில். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா two seven comma four one comma three zero zero, two seven comma four one comma three zero zero. தனித்தனியாக தான் இந்த நம்பரை சொல்லணும். ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். இதுக்கு வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாதுங்க. எப்போ வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம், உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற வரைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படணும், நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும், நீங்கள் மண்ணை தொட்டாலும் உங்களுக்கு பொண்ணாக்கக்கூடிய அற்புதமான ஒரு நம்பரை பார்க்க போகிறோங்க. அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அதில் செலக்ட் ஆகணும், இல்லை எக்ஸாம் எழுதுறீங்க அதுலேயுமே நீங்கள் நல்ல ஒரு செலக்ட் ஆகி நம்பர் ஒன் ஆகணும் அப்படின்னு நினச்சாலும் கூட இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். எதற்கு வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்குங்க. குட் லக் ஏற்படும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு அற்புத பலனை தரக்கூடிய நம்பர் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா two zero comma six one comma four one six, two zero comma six one comma four one six. இந்த நம்பரை நான் ஏற்கனவே சொன்னது போல் நீங்கள் நோட்லேயுமே எழுதலாம். உங்களுக்கு என்ன நீங்கள் எதில் வெற்றி அடையணுமோ அதை எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதலாம். ஒரு இருபத்தி எட்டு முறை எழுதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது எழுத நேரம் இல்லாத பட்சத்தில் உங்களுடைய கையில், இடது கையில் வாட்ச் கட்டுற இடத்துலையுமே இந்த நம்பரை எழுதி வச்சு அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு லக்கு ஏற்படும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எதற்கு வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது ஃபெயிலியர் ஆகாது, சக்ஸஸை தான் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கஸ்டமர் அதிகமாக வரத்துக்கு, அதாவது பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட்டு வேணும், வாடிக்கையாளர்கள் அதிகமாக வேணும், தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நிறைய சகோதரிகள் கேட்டிருக்கீங்க. அதற்கு ஒரு நம்பரும் சுவிட்ச் வேர்டும் கொடுக்குறாங்க. முதல்ல நம்பரை பார்க்கலாம். Seven one five double eight அப்படின்னு இந்த நம்பரை ஒரு நோட்டில் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். அதாவது கஸ்டமர் அதிகமாக வரணும், வியாபாரம் அதிகரிக்கணும், நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னு சொல்லி கூட இந்த நம்பரை எழுதலாம். அதே போல் உங்கள் கையில் கூட வாட்சி கட்டுற இடத்துல இடது கையில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பென்னாலுமே எழுதி வச்சு அதை பார்த்து கொண்டு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு அற்புதமானது. அது கூடவே ஒரு சுவிட்ச் வேர்டையும் சொல்கிறேங்க. இதுவுமே கஸ்டமர் அதிகரிக்கிறதுக்கும் வியாபார விருத்தி அடைகிறதுக்கும் அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா find count divine clients everyday, find count divine clients everyday, find count divine clients everyday அப்படின்னு இந்த வார்த்தையை நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ அத்தனை முறை சொல்லுங்கள். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைரி எடுத்துக்கோங்க. அதில் இந்த எனர்ஜி சர்க்கிள் இதில் எப்படி இருக்கோ அதே போல் ஒரு ரவுண்டு வரைஞ்சிட்டு அதுக்கு நடுவில் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே இருபத்தி எட்டு முறை இதே வார்த்தையை எழுதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். கஸ்டமர் அதிகரிப்பாங்க, வாடிக்கையாளர்கள் உங்கள் கடையை நோக்கி வருவாங்க. நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஆன்லைன் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது கடை வச்சுருக்கீங்க, மளிகை கடை, துணி கடை, ஹோட்டல் வச்சுருக்கீங்க, சின்னதாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அதற்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து நான் சொன்ன இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நல்ல ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. மாதவிடாய் காலத்துலேயும் தாராளமாக சொல்லலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் சொல்லலாம், எந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் சொல்லலாம். நம்பிக்கை தான் முக்கியம். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்டது கிடைக்கும், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.